கேள்வி பார்வையாளர் வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழ்நாடு சமதர்ம கட்சியின் தலைவர் தங்கப்பாண்டியன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
தற்போது வந்து த இந்தியாவே வந்து மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது பீகார் தேர்தல் தான். அண்மையில் உங்களுக்கு தெரியும், வாக்கு திருட்டு போன்ற பல்வேறு முறைகள்லாம் அங்கே நடந்துன்னு சொல்லிட்டு எதிர்க்கட்சி தலைவராக கூடிய rahulgandhi உள்ளிட்ட பல கட்சிகள் வந்து தொடர்ச்சியாக பேசிட்டு வந்தாங்க. கேம்பெயினில் கூட ஓட் சோரின்றதை வந்து வலியுறுத்தி இருந்தாங்க. இதற்கு மத்தியில் இன்றைய தினம் வந்து தந்தி டிவி ஒரு கணிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. பீகார்ல வந்து அதிக இடங்களை வந்து என்டிஏ கூட்டணி வந்து கைப்பற்றுன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
நான் அந்த இது பார்த்தேன். இது ஆக்சுவலாக இந்த கருத்து கணிப்பை பார்த்தோன்னே லோட்டஸ் டிவியோன்னு நினச்சேன். பார்த்தா நம்ம தந்தி டிவி. அதாவது கொய்யால வாங்கின காசை விட கூவுறாண்டா அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த கணக்கில் கூவியிருக்காங்க. அதாவது காங்கிரஸுக்கு ஏழு டு ஒம்பது தொகுதியா மொத்தத்தில் இரநூத்தி நாற்பத்தி நாலு தொகுதியில் rjd அறுபத்தி மூணு, jdu அறுபத்தி ஒன்று, பாஜக எண்பத்தி மூணு. இது உண்மையான நிலவரமே அங்கே இல்லை.
அப்புறம் உண்மையான நிலவரம் என்ன?
அங்கே உண்மையான நிலவரத்தை பொறுத்தளவு அங்கே ஏற்கனவே இப்போ nitishkumarுக்கு கடுமையான எதிர்ப்பும், nitishkumar பாஜகவுக்கு கடுமையான எதிர்ப்பு இருக்கு. அதனால தான் அவங்க ஜெயிப்போன்ற நம்பிக்கையே இல்லாமல் இந்த ஓட்டு திருட்டுன்ற குற்றச்சாட்டு பீகார்ல இவ்வளோ எழுந்திருக்கு.
ஓகே
கிட்டத்தட்ட ஒன்னேகால் கோடி வாக்காளர்களை சேர்த்திருக்காங்க. ஒன்னேகால் கோடி, ஏழு லட்சம் வாக்காளர்களை நீக்கியது ஆதாரபூர்வமாக கண்டுபிடிக்கப்பட்டது, முஸ்லிம் வாக்காளர்கள் உள்பட.
ஓகே
அப்ப என்னன்னா, பாஜகவினுடைய வெற்றி பெறுவோம்ன்ற அந்த நம்பிக்கை இருக்குல்ல, மொத்தமா அழிஞ்சு போய் கிடக்கு, மொத்தமா காலி. அதனால என்ன பண்றாங்கன்னா, எதிரிகள் யார் அவங்க மோசம்னு சொன்னாங்களோ, இப்ப ஸ்டாலின்னு அவர்கள் அங்க ஒரு அரக்கர் மாதிரி, வில்லன் மாதிரி காட்டுற முயற்சி பண்ணாங்க. திமுக பீகாரிகளை தமிழ்நாட்டில் துன்புறுத்துகிறது அப்படின்னாங்க. இது எதுவுமே அங்க வேகலை.
ஓகே
இப்ப எதுவுமே அங்க வேகாதனால இப்ப அவருடைய ஆயுதம் என்னவா இருக்கு அப்படின்னா, இப்ப கடைசி நேரத்துல ஊடகங்கள்கிட்ட காசு கொடுத்து கருத்து கணிப்பு வெளியிட வந்திருக்கிறாங்க.
நாளைக்கு தான் தேர்தல் வேற முதற்கட்டம்.
ஆமா, நாளைக்கு இந்த இப்ப தேர்தல் நடந்து தேர்தல் ரிசல்ட் வந்துச்சுன்னா இந்த முறை ரொம்ப தெளிவா தெரியும், பாஜகவுக்கு இன்னைக்கு பாஜகவும் nitishkumarும் மண்ணை கவ்வுவாங்க அப்படின்றத அவங்களே எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. எப்படின்னா, இவர்களுக்கு திமுக பிடிக்காது, ஸ்டாலினை பிடிக்காது, திராவிடம் பிடிக்காது, எதுவுமே பிடிக்காது. ஆனா அங்க தேர்தல் வாக்குறுதி பூரா பார்த்தீங்கன்னா, இங்க தமிழ்நாட்டுல திமுக கூட்டணி என்னென்னலாம் வச்சாங்க, அங்க தேர்தல் வாக்குறுதி, பெண்களுக்கு நாங்க மாசம் இவ்வளவு கொடுப்போம், இலவச மின்சாரம் நூறு யூனிட் கொடுப்போம், இரநூறு யூனிட் கொடுப்போம், முந்நூறு யூனிட் கொடுப்போம், அப்படி போட்டி போய்கிட்டு இருக்கு. அதே மாதிரி மாவட்டந்தோறும் மருத்துவக் கல்லூரி தமிழ்நாட்டில் இருக்கு. இதே மாடலாக அங்க பேசுறாங்க.
ஆஹ் கல்விக்கு கல்விக்கு நாங்கள் வந்துட்டு முன்னுரிமை கொடுப்போம் அப்படின்னு எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்க இருந்து கதை. அப்புறம் இடஒதுக்கீடு அடிப்படையில் வேலை கொடுப்போம், வேலை வாய்ப்பை உருவாக்குவோம், அப்புறம் வேலை வாய்ப்பு கொடுப்போம் இளைஞர்களுக்கு. ஏன்னா இவங்க இந்த இராணுவத்துல நாலு வருஷம்னு அறிவிச்சாங்கல்ல, அப்ப இந்தியாவிலேயே பீகார் தான் கலவரம் பண்ணுச்சு, அடி அடிச்சு நொறுக்கிட்டாங்க பயலுக்கு. அப்புறம் உடனடியாக அந்த அறிவிப்பு அப்படி இருக்கா இப்படி இருக்கான்னு ஏமாத்தி வழக்கம் போல செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அவ்வளோ கடுமையான எதிர்ப்பு பீகார்ல இருக்கு. எனவே இவர்கள் பீகாரில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பே இல்லைன்றத நிஜமான கணிப்பு.
இல்ல, அங்க என்ன சொல்றாங்கன்னா, இங்க மன்னராட்சியை ஒழிப்போம், திமுக ஒழிப்போன்ற மாதிரி அங்க tejaswiyadav வந்து ஒழிப்போம், காங்கிரஸ்க்கு tejaswiyadav கூட்டணி வந்து ஒரு மன்னராட்சி குடும்ப கூட்டணி தான் ஒரு கருத்தை வைக்கிறாங்களே.
மன்னராட்சியை இது tejaswiyadav மன்னராட்சி நீங்க சொல்றீங்க. tejaswiyadavனுடைய அப்பா லாலு பிரசாத் யாதவ் ரயில்வேல இருந்தார். இப்ப tejaswiyadav சவால் விடுறார், சரியா, எங்க அப்பா மாதிரி நீங்க இன்னும் எத்தனை ஏழு ஜென்மம் எடுத்தாலும் ரயில்வேயை உங்களால் நடத்தி காட்ட முடியாதுன்னு. ஏன்னா லாலு பிரசாத் யாதவ் ரயில்வே மினிஸ்டர் வரும் வந்து உடனடியாக லாபகரமாக இயக்கினார், கட்டணங்களை குறைத்தார். இதுதான் ரொம்ப முக்கியம். லாபகரமா ரயில்வே இயக்குறது மட்டும் இல்லாம கட்டணங்களை குறைச்சார், பாதுகாப்பா இயங்குச்சு. இவ்வளவு விபத்துகள் நடக்கல. அந்த முந்தா நாள் கூட ஆந்திராவில் ரெண்டு ரயில்கள் நேருக்கு நேராக மோதிருக்கு.
ஓகே
ஏற்கனவே ரெண்டு ரயில்கள் ஆந்திராவில் மிக மோசமான விபத்து, இரநூறுக்கு மேல பேர் செத்தாங்க.
ஓகே
அப்ப அவர் அவருடைய அந்த சேலஞ்சுக்கு பாஜகவால் பதில் சொல்ல முடியல. அப்ப என்ன அதாவதுங்க பெர்ஃபார்மன்ஸே கிடையாது, எந்த இதுலையும் ஒரு உருப்படி கிடையாது. அதனால பீகார் மக்கள் ஒருபோதும் பாஜகவை நம்ப மாட்டாங்க. பழைய பல கிராமங்களுக்கு சென்ற பாஜக வேட்பாளர்கள் அடித்து துரத்தப்படுகிற காட்சிகள் ஊடகங்கள்ல வந்துகிட்டு இருக்கு.
ஓகே.
இதுதான் பீகாருடைய நிலவரம். அதனால பீகாரை பொறுத்தளவு இவர்கள் இந்த தினத்தந்தி கொடுத்த காசுக்கு மேல கூவுறது தான் இந்த கருத்து கணிப்பு.
இல்ல, இருந்தா பிரதமர்
அதுவும் காங்கிரஸ் மேல என்ன வன்மம்னு தெரியல, உள்ள முறையான பொது போய் சேரலன்னு நினைக்கிறேன், போக வேண்டியது போய் சேரலன்னு நினைக்கிறேன். இவ்வளவு கேவலமா ஏழு டு எட்டு தொகுதின்னு போட்டிருக்கிறாங்க. அப்ப குறைஞ்சபட்சம் அறமே இல்லாத இந்த பொழப்புக்கு இந்த பத்திரிகையை மூடிட்டு வேற ஏதாவது தொழில் நடத்தலாம். வழக்கமா சொல்லுவாங்க இல்ல, அந்த மாதிரி தொழில் நடத்தலாம். அந்த தந்தி டிவி இவ்வளவு கேவலமா ஊடக தர்மத்தை தமிழ்நாட்டில் இருந்துகிட்டு அசிங்கப்படுத்திருக்கு இந்த தினத்தந்தி. வேற ஏதாவது நல்ல வேலை பார்க்கலாம்.
இல்ல இதுல பிரதமர் modi அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, எங்கள் கூட்டணிக்கே வெற்றி பிரகாசமா இருக்குன்னு சொல்லியிருக்காங்களே. வழக்கமா பல மாநிலங்கள்ல தேர்தல் நடக்குது, அப்பெல்லாம் பிரதமர் modi அவர்கள் amitshah அவர்கள் வந்து முகாமிட்டது கிடையாது. ஆனா பீகார்ல முகாமிட்டது எப்படி பார்க்கலாம்?
அதான் பீகார்ல பீகார்ல முகாமிட்டு விட்டுட்டு பொய்யா பேசுறது.
ஒரிசா தேர்தலில் பொய்யா பேசி அந்த மக்களை ஏமாற்றி வாக்குகளை இது பண்ணாங்க. நீங்க ஒரிசாவை விட பீகாரை பொறுத்தவரை கொஞ்சம் அரசியல் விழிப்புணர்வு அதிகம். ஏன்னா நிறைய கட்சிகள், போராட்டங்கள், அந்த மரபு இருக்கு. ஆனால் நீ இவங்க இவங்களுடைய அந்த பருப்பு பீகார்ல வேகாது, பீகார்ல இவங்க ஜெயிக்க முடியாது. அது மட்டும் இல்லை, பீகார்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு வந்த இளைஞர்கள் இருக்காங்க இல்லையா, பல்லாயிரக்கணக்கான பேர், அவங்க மனசார சொல்றாங்க தமிழ்நாடு நல்லா இருக்கு, எங்களுக்கு அதிகமான சம்பளம் இருக்குது, நல்ல வேலை கிடைக்குது, படிப்பு கிடைக்குது, அமைதியா இருக்கும், தமிழ்நாடு பீப்புளெலாம் நல்ல பீப்புள், நல்ல மக்கள், நாங்கள் நல்லா இருக்குது அப்படின்னு பேட்டி கொடுக்குறாங்க. அந்த பேட்டி பூரா இப்போ ரிலீஸ் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லை, இவங்க ஒவ்வொரு குடும்பம் குடும்பமா சொல்லியிருக்காங்க. அந்த குடும்பத்து பிள்ளைங்க தானே அவங்க எல்லாம், அவங்க வீடுகள்ல ஒரு பெரிய பிரச்சாரம் பண்ணி வச்சிருக்காங்க, தமிழ்நாடு மாதிரி ஒரு ஆட்சி வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு.
ஆமாம்
இப்ப தேஜஸ்வி ஸ்டாலினுடைய பிள்ளைன்ற அளவுக்கு ரொம்ப க்ளோஸ் ஆகி போச்சு. தேஜஸ்வியே தன்னுடைய பேட்டியில ஸ்டாலின் தான் சிறந்த முதல்வர், அவருடைய செயல்பாடுகளை எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றாங்க. அதனால என்னன்னா, பாஜகவினுடைய பரம எதிரியான திமுக கூட்டணி அது செய்யறது தான் நல்லா இருக்குன்னு மக்கள்கிட்ட வலுவான கருத்து இருக்கு. சரிங்களா? அப்ப பாஜக தமிழ்நாட்டுல மொத்தத்துல தோற்கடிக்கப்பட்டிருக்கு, பூண்டோடு கருவறுக்கப்பட்டிருக்கு அப்படின்ற செய்தியையும் அதே பீகார் இளைஞர்கள் ஒவ்வொரு குடும்பமா அங்க பேசுறாங்க. அதனால நீங்க போறதுக்கு முன்னாலே அங்க தேர்தல் பிரச்சாரம் முடிஞ்சிருச்சு. நம்ம பிரதமர் போய் அள்ளி விடுறாருல, திமுக பீகார் இளைஞர்களை துன்புறுத்துகிறேன்னு இவர் போய் பிரச்சாரம் பண்ணி ஸ்ட்ரீட் ஷோ நடத்தி பிரச்சாரம் பண்றதுக்கு முன்னாலே அங்க குடும்பம் குடும்பமா தேர்தல் பிரச்சாரம் போய் முடிஞ்சிருச்சு. தமிழ்நாடு நல்லா இருக்கு, அது மாதிரி நமக்கு அரசாங்கம் வரணும், வைத்தியம் நல்லா பார்க்குறாங்க, படிப்புகள் நல்லா சொல்லி கொடுக்குறாங்க, நிறைய குடும்பங்கள் தமிழ்நாட்டிலே செட்டில் ஆயிடலாம், பிரச்சனை இல்லாமல் இருக்கு அப்படின்லாம் கூட கருத்துக்களோட இருக்கிறாங்க. அதனால நிச்சயமாக அதனுடைய இந்த அரசியலினுடைய ஒரு முகமாக இன்னைக்கு tejaswiyadav அங்க தன்னை காமிச்சுக்கிறாருன்னு தான் சொல்லணும். அவருடைய நடவடிக்கை எதிர்காலத்துல எப்படி இருக்குன்னு தெரியல. இருந்தாலும் அவர் ஒரு இது போன்ற ஒரு ஆட்சியை கொண்டு வருவேன்றதும் அவர் தேஜஸ்வி யாதவனுடைய ஒரு வெளிப்பாடா இருக்கு. இப்ப ஏன் பீகார்ல இவ்வளவு முயற்சி பண்றாங்கன்னா, எப்படியாவது nitishkumar ஒரு முதல்வர் ஆக்கிட்டா அங்க நிம்மதியா மத்தியில இவங்க அப்பதான் நிம்மதியா உட்கார முடியும். இப்ப nitishkumar தயவுனாலதான் இவங்களால மத்தியில அமைதியா உட்கார்ந்துருக்க முடியுது.
ஆமா
இங்க nitishkumar புட்டுக்கிட்டாருன்னா அடுத்த எலெக்ஷன்ல கட்டாயம் பாஜக ஒண்ணும் இல்லாம போகும்.
இந்த போனதுலேயே மெஜாரிட்டி இல்லை. அப்ப அடுத்த முறை இப்படி இப்படிப்பட்ட ஒரு ஆதரவாளர் மாநில தேர்தலில் தோத்தா பார்லிமெண்ட் தேர்தலில் மொத்தத்துக்கு போட்டுக்கிறோம்.
அப்ப இடையில ஆட்சிக்கு வந்துருமா தோல்வி என்றா?
ஆட்சி கவிழுமா அப்படின்றதுக்கான வாய்ப்பு இல்லை. nitishkumar அஞ்சு சீட்டு ஜெயிச்சாலும் அவர் தான் முதல்வர். இதுல இதுல இந்த நாடு காணாத இந்த நாடு காணாத வரலாறு காணாத ஒரு வித்தியாசமான கூட்டணி என்ன இருக்கும்னா, பாஜக கூட்டணி மற்றவங்கெல்லாம் ரொம்ப அதிகமா சீட்டு வாங்கி nitishkumar வெறும் அஞ்சு சீட்டு வாங்கினா கூட அவர் தான் முதல்வர். ஒரு சீட்டு வாங்கினாலும் அவர் தான் முதல்வர். இல்லைன்னா அவர் மொத்தத்துக்கு modiய குப்புற கவுத்திருவார். அப்ப இவ்வளவு ஒரு
ஒரு சீட்டு முதல்வர்.
நாற்காலி ஆடி போய் தான் உட்கார்ந்து இருக்கிறாங்க. அதனால எப்படியாவது இதுல பொய்களை பரப்பி வதந்திகளை பரப்பி கலவரங்களை கூட உருவாக்கி பாஜக ஜெயிக்க முற்படும். அது மட்டும் இல்ல, பாஜக வன்முறையின் மீது பயங்கரமான நம்பிக்கை உள்ளவர்கள் சங்கி சங்கி ஆட்கள். அப்ப பீகாருடைய தேர்தலை பொறுத்தளவு நிறைய வன்முறைகளுக்கும் வாய்ப்பு இருக்கு இவர்கள் செய்யறதுக்கு. அதனால நாம பீகாரை ரொம்ப உன்னிப்பாக தான் கவனிக்கிறோம். பார்க்கலாம் எப்படி ரிசல்ட் வருதுன்னு பார்க்கலாம்.
ஓகே சார், மிக்க நன்றி.
நன்றிங்க.